திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று நாற்பத்தி ஒன்று, அதிகாரம் சொல்வன்மை. காளமேக புலவர் ஒரு நாள் சோழ நாட்டில் நெடும் பயணம் செய்து களைத்து போய் இரவு நேரத்தில் நாகப்பட்டினம் வந்து சேர்ந்தார். மிகுந்த பசி அவரை வாட்டியது. எங்கு உணவு கிடைக்கும் என்று ஊராரிடம் விசாரித்த போது காத்தான் சத்திரம் என்ற சத்திரத்திற்கு சென்றால் உணவு கிடைக்கும் என்று சொன்னார்கள். காளமேகம் காத்தான் சத்திரம் சென்று சேர்ந்த சமயம் அங்கு சமைத்திருந்த உணவு தீர்ந்து போயிருந்தது. ஆனாலும் இவருக்காக அவர்கள் சமைக்க ஆரம்பித்தார்கள். பசிதாங்காத காளமேகம் கோபத்தில் நாகப்பட்டினத்தில் இருக்கும் காத்தான் சத்திரத்தில் மாலையில்தான் அரிசியே வரும், அதை சுத்தம் செய்து உலையில் போடும்போது நள்ளிரவாகிவிடும், அதை வடித்து ஓர் அகப்பை சோறை இலையில் பரிமாறுவதற்குள் பொழுது விடிந்துவிடும் என்று பொருள்பட கத்துகடல் சூழ்நாகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமைக்கும் போது அரிசி வரும், குத்தி உலையிலிட ஊரடங்கும், ஓரகப்பை அன்னம் இலையிலிட வெள்ளி எழும் என்று பழித்து ஒரு பாடலை பாடினார். அதே நேரத்தில் அவருக்கு உணவு பரிமாறினார்கள். உணவை திருப்தியாக அவர் உண்டு முடித்த பின் சத்திரத்து அதிகாரி அவரிடம், உணவு சமைக்க குறைந்தபட்ச நேரமாவது ஆகும் அல்லவா, அதற்குள் எங்கள் சத்திரத்தை இப்படி பழித்து பாடிவிட்டீர்களே என்று கூறி வருந்தினார். கவி காளமேகத்திற்கு மனம் நெகிழ்ந்தது. உடனே தனது சாதுரியத்தால் தன் பாடலுக்கு வேறு விதமாக விளக்கமளித்தார். ஐயா, நான் பாடிய பாடலின் பொருள், உலகமெங்கும் பஞ்சம் வந்தாலும் நாகப்பட்டினம் காத்தான் சத்திரத்தில் அரிசி வரும், உலையேற்றிய உடனேயே ஊராரின் பசி அடங்கும், இலையில் பரிமாறும் அன்னத்தின் நிறம் வெள்ளி உதயமாவது போல் இருக்கும் என்று உங்கள் சத்திரத்தை நான் பாராட்டியல்லவா பாடியிருக்கிறேன் என்றார். சத்திரத்து அதிகாரி மகிழ்ந்து போனார். சொல்வன்மைக்கு உள்ள சிறப்பு வேறு எதற்கும் இல்லை. அதுவே ஒருவருக்கு சிறந்த செல்வமாகும் என்பதை நாணலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள்ளதூஉம் அன்று என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். நாணலம் இல்லையேல் உலகம் பழிக்கும், சொல்வன்மையே வாழ்வு சிறக்கும். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.